ஹாய், ஹலோ, வணக்கம். உள்ளத்தின் உணர்வுகளாய் உங்கள் சௌமியா. நாம் ஏற்கனவே கூடா ஒழுக்கம் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள்களையும் அதனுடைய விளக்கத்தையும் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அதன் தொடர்ச்சியாக குறள் எண் 8. கணை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைப்படு பாலால் கொளல். அம்பு நேராக இருந்தாலும் அது செயலால் கொடியது. யாழ் வளைவுடையதாக இருந்தாலும் அது அனைவருக்கும் இனிமையை தருகிறது. அதனைப் போலவே தவம் செய்பவர்களையும் அவர்களினுடைய புற தோற்றத்தை வைத்து முடிவு செய்யாமல் அவர் நல்லவர் தீயவர் என்பதை அவர்களினுடைய செயல் விளைவிக்கக்கூடிய நன்மை தீமை வகைகளை வைத்தே நாம் முடிவு செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார் வள்ளுவர். உதாரணமாக, ஒருவரினுடைய செயல் இந்த மண்ணில் பாவத்தை விளைவிக்கும் என்றால் அவர் தீயவர் என்றும், ஒருவரினுடைய செயல் இந்த மண்ணில் அறத்தை விளைவிக்கும் என்றால் அவர் நல்லவர், அவர் செவ்வியர் என்று நாம் முடிவு செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார் வள்ளுவர். அடுத்த குறள், மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். நீ மொட்டை எடுக்கவும் வேணாம், சடைமுடி தரிக்கவும் வேண்டாம். இந்த உலகம் எதையெல்லாம் தவத்திற்கு ஆகாது என்று சொன்னதோ அதையெல்லாம் நீ விட்டுவிட்டாலே போதும். அகத்தூய்மையாக இருப்பவனுக்கு புற வேடமாகிய இந்த தவக்கோலம் தேவையில்லை என்று சொல்லுகிறார் வள்ளுவர்.
வாழ்க்கையில் வரும் பல தடைகளை தாண்டியே வளமுடன் வாழ்ந்திட வழிகாட்டினார் வள்ளுவர்.
கடமை செய்வோம் கலங்காமலே, உரிமை கேட்போம் தயங்காமலே.